ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்தியேன்னு சொல்றோம் இல்லையோ, இதை ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஸ்ரீமானான நாராயணனான தேவரீருடைய திருவடிகளை சரணமாக பத்துகிறேன் ஒரு அர்த்தம். ஸ்ரீமன் நாராயண தத் பாதாரவிந்த யுகலம் சரணமகம் பிரபத்தியே, ஸ்ரீமானான நாராயணனான தேவரீர் திருவடிகளை சரணமாக பத்துகிறேன் ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், ஸ்ரீமானே நாராயணனே உன் திருவடிகளை சரணமாக பத்துகிறேன் இரண்டாவது அபிப்பிராயம். இதுதான் அஷ்டபதம் வியாசே சமாசே ஷட்பதம். சமாசே ஷட்பதம் சேர்த்து பார்த்தா 6 பதங்கள், வியாசே அஷ்டபதம், பிரித்து பார்த்தோம்னா 8 பதங்கள். இந்த ரெண்டாவது சொல்லுவர்கள் பூர்வர்கள் அபிப்பிராயத்தை. அப்படி பார்த்தோம்னா சந்திராம் பிரபாசாம் யசசாம், அபார கீர்த்தி படைத்தவளாம். என்ன யசஸ்னா மறுத்தார் தொல்புகழ் மாதவனை வர திருத்தாய் செம்பொத்தே அகலகில்லே நிறையுமென்னு அலர்மேல் மங்க உரமார்பா நிகரில் புகழாய் உலகம் முன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழும் நில்லாவடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்ன பகவானுடைய யசத்திற்கே வாத்சல்யம் சௌசீல்யம் சாமித்துவம் சௌலபியம் கீர்த்தி அக்ஷய கீர்த்தி, இது இத்தனை யசத்துக்களுக்கும் ஆர் நிதானம் அலர்மேல் மங்க உரமார்பா. அவள் திருமார்பல இருக்கிறபடியாலதான் இந்த கீர்த்தி அத்தனையும் பகவானுக்குன்னா யசசாம், அவன் கீர்த்திக்கே இவதான் காரணம்னா அப்ப மிக்க புகழை உடையவள். சுவாமி கூரத்தாழ்வான் அற்புதமா தெரிவித்தார். தேவி தொன் மகிமா அவதி. பெரிய பிராட்டியாரே, ரொம்ப நாளா நான் யோசிச்சு பார்த்தேன், உன்னுடைய மணவாளனை சர்வஜன் சர்வசக்தன் எல்லாரும் சொல்லிட்டே இருக்கா. எனக்கு தெரிஞ்ச அவர் சர்வஜன் இல்லை, சர்வஜன்னா அத்தனையும் அறிந்தவர், சர்வஜத்துவம். ஆனா பெருமானுக்கு சர்வஜத்தை என்னால ஒத்துக்க முடியாதுன்னார். தேவிக்கு சந்தேகம் வந்துருத்து, இவர் என்ன நல்ல சிஷ்யரா தான் இருந்தார் இத்தனை நாள், திடீர்னு இவரே நாத்திகம் பேச ஆரம்பிச்சுட்டார், இப்போ என்ன குறவு எங்க பெருமானுடைய சர்வஜத்துவத்துக்குன்னு கேட்டாராம். சமாதானம் சொன்னார், அவனுக்கு ஒண்ணு இந்த உலகத்துல தெரியாது, அதனால நான் சர்வஜன் அவனை ஒத்துக்க மாட்டேன்னார். ஐயோ, பகவானுக்கு தெரியாத ஒரு விஷயமா என்னது அது தெரியாதுன்னாராம். உன்னுடைய பெருமைக்கு எல்லை கோடு எது என்ன உன் மணவாளனுக்கு தெரியாது. அப்ப உலகத்துல அவருக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கோ இல்லையோ, அதனால அவரை நான் சர்வஜன்னு ஒத்துக்க மாட்டேன். சர்வஜன்னா எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், அவருக்கு ஒண்ணு தெரியாது. என்ன தெரியாது? தன் பெருமைக்கும் உன் பெருமைக்கும் எல்லை கோடு எதுன்னு பகவானுக்கு தெரியாது. தேவி தன் மகிமா அவதிகி ந ஹரிணா நாபித்வயா நியாயத்தே. உனக்கு அது தெரியாது, அவனுக்கும் அது தெரியாது. அப்புறம் எதுக்கு வீணா நீங்களாம் சர்வஜன் சர்வஜன் பேர் வச்சுக்கிறீர்கள்? நீங்களாம் அஜ்ஞர்கள், ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாதுன்னா கூரத்தாழ்வார். இது முதல் பாதி. அடுத்த பாதி தானே யோசிச்சார், ஐயோ நான் அதனால அக்ஞன்னு சொல்ல முடியாது போல் இருக்கே பகவானே, மாத்தி விட்டார். ஏன்னு பிராட்டி கேட்டா, நீரே இப்பதான் சர்வஜன் இல்லை, நீரே மாத்தி இப்ப சர்வஜன்கிறீர், என்ன கண்டுபிடிச்சீன்னு கேட்டா, ஒண்ணுமில்லே, உலகத்துல யார அறிவாளி இல்லைன்னு சொல்லுவா தெரியுமா? இருக்கிறத தெரிஞ்சு காட்டா இவனுக்கு ஞானம் போறலன்னு சொல்லிடுவா. இப்ப அடியனுக்கு ஆகாச தாமரை தெரியாது. உடனே சொன்னார், என்ன இவர் பெரிய வித்வான், ஆகாச தாமரையே தெரியாதான், இவர் ஒரு பெரிய வித்வானா? கேட்க மாட்டா யாரும். இருக்கிற வஸ்து ஆகாச தாமரை, ஆகாச தாமரை ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆனா அதை தெரியலன்னா வித்வான் இல்லைன்னு சொல்லுவார்களா? முயல் கொம்பு அப்படி எனக்கு தெரியாது, நீங்க பார்த்ததில்லை. இவர் என்ன முயல் கொம்பே தெரியாதுங்கிறார், இவர் ஒரு வித்வானா? கேட்க மாட்டான். இருக்கிறத தெரிஞ்சுக்கலன்னா தான் அவித்வான்னு சொல்லுவாளே தவிர இல்லாததை தெரிஞ்சுக்கலன்னா, இல்லாததை தெரிஞ்சுட்டா முட்டாள் பைத்தியம்ங்கிற பேர் கிடைக்கும். அப்ப வித்வான் அவித்வான்ங்கிற விசாரமே வராது. இல்லாத ஆகாச தாமரை இருக்குன்னு தெரிஞ்சுனா வேடிக்கையா ஒருத்தர் சொன்னார், ககனாரவிந்தம் துரபி, எதனால என்னார்? அரவிந்தத்வாத்து, எதை போலே? கலாரவிந்தவத்து. ஒருத்தன் சொன்னா அழகா வியாப்தி, ககனாரவிந்தம் துரபி, எல்லாம் சரியா இருக்கு இந்த இடத்துல. பட்சம் சாத்தியம் ஹேது விபக்ஷம் எல்லாத்தையும் சரியா சொல்லிட்டார் தானா. அனுமானம்னா ககனாரவிந்தம் துரபி, ஆகாச தாமரை எவ்வளவு நறுமணமா இருக்கு தெரியுமா? அபாரமா, என்ன மனம் என்ன மனம், ஆகாச தாமரை அவ்வளவு மனத்தோட இருக்குன்னா எப்படின்னு கேட்டா மத்தொருத்தன் என்னைக்குமே பட்சம் சாத்தியம் ஹேத்துன்னு சொல்லுவா. தூரத்துல பார்த்தா மலையில புகை தெரிஞ்சது, புகை தெரிகிறபடியாலே உள்ளே அக்னி இருக்கிறது முடிவு பண்ணான். மலையிலே அக்னி உண்டு புகைகிறபடியால் இன்னொருத்தர் சமாதானம் சொன்னார். வியாப்தி சரியா இருக்கும். மலையிலே புகை இருக்கிறபடியால் அக்னி உண்டு, மலையில அக்னியை சாதிக்கிறோம். ஹேத்து புகை இருக்கிறபடியாலே, சாத்தியம் அக்னி, பக்ஷம் மலை, எல்லாம் சரியா போடுது. பக்ஷம் சாத்தியம் ஹேத்து அனுமானத்துல அத்தனை சரியா இருக்கும். அதே போல இங்க சொல்ல பார்த்தாம ஆகாச தாமரை நறுமணத்தோட இருக்கிறது, ஏன்னா தாமரையானபடியாலே, எதே போல ஜலத்தாமரைய போலே சொல்லிட்டான். ஜலத்தில் இருக்கிற தாமரை நறுமணத்தோட இருக்கு இல்லையோ? இருக்கு. அது தாமரை தானே? ஆமா. அப்ப அதுவும் நறுமணத்தோட இருக்கணுமா இல்லையா? ஆமா. எந்த தப்பும் இப்ப இந்த அனுமானத்துல சொல்லவே முடியாது. ககனாரவிந்தம் சுரபி அரவிந்தத்வாத்து கலாரவிந்தவத்து சரியா சொல்லிட்டான். ஆனா கட்டை என்ன வரும் தெரியுமா? பிரத்யக்ஷ பாதகம். எது தான் போய் அடிக்கும்னா பிரத்யக்ஷங்கிறது அதை ஒத்துக்காது. சாமி அனுமானம் ரொம்ப நல்லா இருந்தது, இப்படின்னு ஒரு வஸ்துவே இல்லையேன்னு கேட்பான். இருந்தான்னா அது சுரபியா இல்லையான்னு நாம சொல்றதுக்காக வஸ்துவே இல்லை. அதுக்கப்புறம் இது மனத்தோட இருக்கு, நறுமணத்தோட இருக்கு, தீமணத்தோட இருக்குன்னு சொல்லிட்டோம்னா வியர்த்தமான வாதம். ஆகாச தாமரை இருக்கா இல்லையா விசாரம் பண்ண மாட்டான். அதை தெரியலேங்கிறதுக்காக எனக்கு ஞானம் இல்லைன்னு சொல்லவும் மாட்டான். இது எதுக்காக சொன்னார் கூரத்தாழ்வான்? இப்போன்னா நான் கீழே என்ன சொன்னேன்? உன் பெருமைக்கு எல்லை எது என்ன அவர் தெரிஞ்சுக்கல, அதனால அவர் அஜ்ஞானின்னு சொல்றேன். இதானே நான் முன்னாடி சொன்னேன். இப்ப கொடுத்த வார்த்தையை நான் திரும்பி வாங்கி விடுறேன். ஏன் தெரியுமா? உன் பெருமைக்கு எல்லைன்னு இருக்கிறதா இருந்தா அத அவர் தெரிஞ்சுக்கலன்னா அவருக்கு ஞானம் இல்லைன்னு சொல்லலாம். உன் பெருமைக்கு எல்லை கோடுன்னு ஒரு வஸ்துவே கிடையாதே அப்படின்னு ஒண்ணு இல்லாத விஷயத்தை தானே தெரிஞ்சுக்கல பகவான், அஜ்ஞானின்னு நான் சொல்ல மாட்டேன் என்ன சாமர்த்தியமா பாடினாராம் கூரத்தாழ்வான். தேவி துவன் மகிமா அவதிகி ஹரிணா நாபித்வயா நியாயத்தே, பெருமைக்கு எல்லையே கிடையாதே. அனவதிகாதிசயாசங்கேய கல்யாண குணகணா தெரிவித்தார் பகவானை பத்தி. இவ்வளவு அவ்வளவுன்னு சொல்ல மாட்டாத பெருமானார் எங்கே இதைத்தான் எழுதுவர். ஸ்வேதர சமஸ்த வஸ்து விலக்ஷணா அனவதிகாதிசயாசங்கேய கல்யாண குணகணா கல்யாணைக தானஹ அகிலகேய பிரத்தனீக கல்யாணைக தானஹ. இந்த வார்த்தையெல்லாம் எங்க பார்த்தாலும் ராமானுஜர் எழுதினார்னு உடனே எழுதிடலாம்.
வேற யாரும் தொட்டது கிடையாது. சுவாமி மட்டுமே தான் பிரயோகித்த வார்த்தைன்னா சுவேதர சமஸ்த வஸ்து விலட்சணா சர்வேஸ்வரேஸ்வரஹா அகிலஹேய பிரத்தனீக கல்யாணீக தானஹா. பகவானுக்கு இருக்கிறது அனவதிகாசியா சங்கேய கல்யாண குணகணா. இந்த வார்த்தையெல்லாம் அவருக்குன்னு முத்திரை. இந்த பாட்டு பாடுறோம் இல்லையா, சங்கீதக்காரால கேட்டா சொல்லுவா, முத்தாமி தீட்சிதர்னா இதான் முத்திரை, தியாகர்வாள்னா இதான் முத்திரை, எனக்கு கடைசியில முத்திரை சொல்லணும் இல்லையா, ராமானுஜர்னா இதான் முத்திரை. சாமி எழுதுவர்னா இதைத்தான் தேசிகன் தானே தெரிவித்தார். சுதபிரகாசிகா பட்டரும் காட்டினார். ராமானுஜ முனேர் கிரஹ அவிஸ்திருதாக சுகம்பீராக ராமானுஜ முனேர் கிரஹ. ராமானுஜருடைய பேச்சு வளவளான்னு இருக்காது, அவிஸ்திருதாக சுருக்கமா பேசுவார். சுருக்கமா இருக்கேங்கிறதுக்காக அர்த்தம் இல்லாத போயிடுமா? சுகம்பீராக ஆழ்ந்த பொருள், ஆழ்ந்த பொருள். ஒரு சப்தம் சொன்னாலும் 8 அர்த்தங்கள் துவனிக்குமாம் சுவாமி ராமானுஜருடைய பாஷ்யத்திலே அவர் தெரிவிக்கிறார். அனவதிகாதிசயா சங்கேய கல்யாண குணகணா. என்ன குணம், என்ன குணம் பகவானுக்குன்னா இந்த அனவதிகாதிசயா சங்கேய கல்யாண குணகணன் இந்த சம்ஸ்கிருதத்தை எங்கேருந்து எடுத்தார்னா ஒரு தமிழ் வார்த்தையினுடைய நேர் மொழிபெயர்ப்புன்னா உயர்வர உயர்நலம் உடையவன். ஆழ்வார் உயர்வர உயர்நலம் உடையவன் பாடினார். அனவதிகாசியா சங்கேய கல்யாண குணகணா. வேணும்னா எழுத்தெழுத்தா சேர்த்து வச்சு பார்க்கலாம், இது என்னவோ அது அன்னதான். உயர்வர உயர்நலம் உடையவன் பகவான். அப்பேற்பட்ட கல்யாண குணசாலின்னா அந்த கல்யாண குணசாலிக்கு ஆர் நிதான பிராட்டி சம்பந்தம். அதனாலதான் பிரபாசா யசசா ஜலந்தின் யசஸ் என்ன கீர்த்தி என்ன புகழ் பெரிய பிராட்டியா இருக்கு, அவனுடைய புகழையே கொடுக்க வல்ல புகழ் இவளுக்கு தார தொம்பழகத்தான ஸ்தோத்திரம் பண்ணிருக்கா. தம் அக்ஷய கீர்த்திச்ச விசக்ஷண க்ஷிதி க்ஷமாவான். அக்ஷய கீர்த்தி எவ்வளவு எடுத்தாலும் அள்ள அள்ள குறையாத கீர்த்தி பகவானுக்கு. அதைத்தான் யசசான்னு தெரிவித்தார். மண்ணு பெரும் புகழ் மாதவன், பகவான் மாதவன், மண்ணு பெரும் புகழ் மாதவன். யசோ யதுஜ்வலம் லோகே வித்யா ஆனந்தாதி சம்பவம் மதியம் தத் யசஸ்தத்ர நானாரூபம் விபஜ்யதே மாமேவ பாஜனம் வித்தி யசச தேஜச ஸ்ரீயா சப்தாட்சரோச்சயம் மந்திரஹ யசஹ. இவன் என்னை யாரெல்லாம் இதை சொல்லி புகழ்கிறார்களோ ஓம் யசசாயை நமஹா என்கிற 7 எழுத்து மந்திரம் இருக்கே, இது யாரெல்லாம் சொல்லுவார்களோ அவர்களுக்கு யசஸ் வந்துடும் தாயார். புகழ் வேணுமா, கீர்த்தி வேணுமா? திக்கட்டும் புகழ்கிற கீர்த்தி அவர்கள் தாங்களும் பெறுவர்கள். இதுக்குன்னு ஒரு அதிகரணம் வச்சார், சர்வத்திர பிரசித்தி அதிகரணம் ஒரு அதிகரணம் இருக்குத்தான ஸ்ரீபாஷ்யத்திலே. சர்வத்திர பிரசித்தி அதிகரணம்னா எல்லா இடத்திலையும் பிரசித்தி ஏற்படணும்னா அந்த அதிகரணத்துல நிறைய விஷயங்கள்லாம் தெரிவிக்கிறார். ஆஹா, அது சர்வத்திர பிரசித்தி அதிகரணம். அந்த மாதிரி இங்க தாயார் சொல்றா, சர்வத்திர பிரசித்தி வேணும், சர்வத்திர யசஸ் வேணும்னா இந்த திருநாமத்தை சொல்லி தொழுவாய் என்ன பிராட்டியினுடைய திருநாம வைபவம். ஓம் யசசாசே ஜமஹ. அடுத்தது யசசாம் ஜுவலந்தீம். ஜுவலந்தீம்னா அக்னியாகவே இருக்கிறாள். அக்னியாகனா கீழே சொன்னது ஓரோரு அக்னியினுடைய ஒளிக்கற்றைகளை அதனிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பிக்கிறாள். பிரபாசான்னு பார்த்தோம்.
இப்ப ஜுவலந்திம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த ஐந்து அக்னிகளினுடைய சொரூபமாகவே இருக்கிறாள் ஜுவலந்தீம். அந்த அக்னிகளாகவே தானே இருக்கிறாள் இல்லையோ, அதைத்தான் இந்த இடத்துல ஜுவலந்தீம்னு காட்டியிருக்கார். ஆர்திராம் ஜுவலந்தீம் சொல்றார் தானே. ஜுவலந்தீம் முருபிர் கீதா போக்திருசத்ரி பிரபோஜ்வலா அக்னிஷோம விபாகேன விஸ்வமேவம் பவாம்யஹம் மந்திரரேணானேன மாம் ஸ்துத்வா சாதயேது அபிப்சிதம். இந்த மந்திரத்தை சொல்லி ஓம் ஜுவலந்தியை நமஹா, பிராட்டியே அக்னிய போல ஜொலிக்கிறாள். ரெண்டர்த்தம். பிரபாசாங்கிறதுக்கு அக்னியில் இருக்கிற கிரணங்களை அதனிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறாள். இப்பொழுது அக்னியாகவே இருக்கிறாள். இந்த அக்னிக்கு அந்தரியாமியா இருக்காளாம். அக்னி அக்னின்னு சொல்லும் போது சாஸ்திரம் கடைசியில சொல்லிட்டு அக்னே நய துபதாராயே, இது தானும் பேசுவோம், பிரார்த்திக்கிறோம். அக்னி தேவன் இடத்துல விழுந்து சேவிச்சுட்டு, ஹே அக்னே நய அக்ர நயதீதி அக்னிஹி. அக்னி வேற ஒண்ணும் இல்ல, கையை பிடிச்சு முன்னோக்கி யார் அழைச்சின்னு போறாளோ அவன் அக்னின்னு சொல்லுவா. பிராட்டி தானே கையை பிடிச்சு நம்ம பகவான் இடத்துல அழைச்சின்னு போறா, அக்னி ஸ்வரூபையே அவதான். அதனாலதான் யசசா ஜலந்தீம்னு காட்டினார். அதுக்கப்புறம் யசசா ஜலந்தீம் ரெண்டாவது பாட்டம். ஒண்ணு யசசாம் புகழை உடையவள், ஜலந்தீம் ஒளிவிடுபவள். இப்பொழுது யசசா ஜலந்தீம் பெருமானுக்கே புகழ கொடுக்கிற யசஸ் இருக்கும் இல்லையோ, அதனால ஒளிவிடுபவள். யசசா ஜுவலந்தீம் அவனுக்கு புகழை கொடுக்கிறாள், அந்த பெரிய தன்மையாலேயே ஒளிவிடுகிறாளாம் தாயார் யசசா ஜுவலந்தி. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் தேவஜுஷ்டாம் உதாராம். தேவஜுஷ்டாம், தேவஜுஷ்டாம்னா ஜுஷு ஜுஷ பிரீத்தி சேவனையோகோன்னு தாத்து. ஜுஷ பிரீத்தி சேவனையோகோ, பிரீத்தி காட்டுபவள், சேவனையோகோ சேவை பண்ணுபவள், பகவானுக்கு நிஜமான பிரீத்தி காட்டு.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.